aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம். அண்ட் போன வாரம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் ஏன் ஜிமிக்கி போடல அப்படின்ட்டுன்னு. ஆக்சுவலாக அன்றைக்கி நான் வந்து நான் அதுக்கு முன்னாடி ஒரு 1 வீக் ட்ராவலில் இருந்தேன். ஸோ ஏர்போர்ட்லேருந்து நான் ஸ்ட்ரெயிட்டாக ஆஃபீஸ் வந்துட்டேன். ஆஃபீஸில் என்னுடைய சாரியெல்லாம் வச்சுருந்தேன். அதனால் நான் ட்ராவல் போது ஜென்ரலாக ஜிமிக்கி எல்லாம் போட்டுட்டு போகிறதில்ல. அதனால் நான் ஜிமிக்கி இல்லாமல் போன 5 எபிசோட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ஜிமிக்கி இல்லாமல் இருந்திருக்கும். மறந்துட்டேன் அப்படியெல்லாம் இல்லை. வெளியிலேருந்து நான் வந்து என் ஷெட்யூல்ஸ் எப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து சங்கரா டிவி ஷூட் பண்ணணும், மெகா டிவி ஷூட் பண்ணுறேன், aanmeega parikaram shoot பண்ணுறேன், விகடனுக்கு ஷூட் பண்ணுறேன், தினமலர் ஷூட் பண்ணுறேன், அண்ட் ரேடியோ சிட்டி ரெக்கார்டிங் இருக்குது. ஸோ இந்த ஷெட்யூல்ஸ் எல்லாமே எனக்கு பேக்டாக இருக்கும். ஜென்ரலி இந்தந்த நாளில் இது இது அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுட்டுருப்பேன். ஒன்று அடுத்து ஒன்று நமக்கு ஷெட்யூல்ஸ் இருக்கிறதுனால சம்டைம்ஸ் ரொம்ப இந்த வெளியூர் ட்ராவலுங்கும்போது நான் ஜிமிக்கி போடுறதோ மேக்கப் போடுறதோ இந்த இதெல்லாம் இருக்காது. ஃப்ரீயாக போயிட்டு ஃப்ரீயாக வரணும் அப்படின்னு. ஸோ அன்னைக்கு வந்து அந்த ஷெட்யூலில் 5 எபிசோட்ஸுமே ஜிமிக்கி இல்லாத எபிசோட்ஸாக இருக்கும். அண்ட் நம்ம ஸ்ரீவித்யா போன பதிவு போன ஒன் டேல 1 lakh தொடுதே.
சொல்லுங்க மேம். ஆமாம் மேம், நேற்று போட்டது, நேற்று மார்னிங் போட்டது ஈவினிங்குள்ளேயே 1 lakh வந்துடுது மேம்.
ஸோ யாரை வந்து வீட்டுக்குள்ளே சேர்க்க
சூப்பராக போயிருக்கு அந்த பதிவு. சேர்க்கக்கூடாது அப்படின்னு போட்டது மேம்.
அப்படின்னு. ஸோ அதாவது உண்மையிலேங்க ஏதோ இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டம் நம்ம யாரை கூட சேர்க்குறோம் யாரை சேர்க்கக்கூடாதுங்கிறதே ஒரு பெரிய விஷயமாக தான் இருக்குது. இன்றைக்கி இவங்க கேட்குறது வந்து யார்கிட்டேருந்து விலகி இருக்கணும்னு கேட்டிருக்காங்க. அதானே கேள்வி இல்லையா?
ஆமாம் மேம், அதான் கொஸ்டின். யார்கிட்டேருந்து நம்ம விலகி இருக்கணும்? நம்ம உத்தியோகம் பார்க்குற இடத்துல இருந்தாலும் சரி, இல்லை பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னாலும் சரி, பொதுவாகவே யார்கிட்டேருந்து விலகி இருக்கிறது நல்லது?
இப்போ இந்த கொஸ்டின் வந்து ஒரு இன்ட்ரிகேட் கொஸ்டின்னு வச்சுக்கோங்களேன். விலகி இருக்கிறதுனா நம்ம வந்து சன்னியாசி மாதிரியும் வாழ முடியாது, எனக்கு யாருமே வேண்டாம் அப்படின்னு நமக்கு வாழ முடியாது. பட் ஒரு ஒரு சந்தர்ப்பங்களில் ஒவ்வொருத்தருந்து விலகி இருக்கணும் அப்படிங்கிறது தான். இப்போது அலுவலகம் எடுத்துக்கோங்க. நம்ம வேலைக்கு போயே ஆக வேண்டும், நம்மளுடைய பொருளாதாரத்திற்காக நம்ம வேலை பண்ணுறோம். பட் எல்லாருமே நம்மள்கிட்ட நல்லா இருப்பாங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. சில பாஸுக்கு வந்து கீழே வேலை பண்ணுறவங்கள பிடிக்காது. ஏங்க இப்போ என்னையே எடுத்துக்கோங்க, நான் வந்து நிறைய சேனல்ஸ் போகிறேன், மீடியா சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய பேரை நான் பார்க்குறேன், ஆஃபீஸில் நான் நிறைய பேரை பார்க்குறேன். அதை தவிர்த்து என்னுடைய உறவினர்கள், நண்பர்கள், இப்படி பல சர்க்கிளில் இருக்குது. நான் வந்து ரொம்ப எல்லாரையுமே ரொம்ப நம்பக்கூடிய ஒரு பர்சன் ஒரு காலத்தில், முன்னாடி, இப்போ இல்லை.
கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொன்னால், I go to the நான் வந்து எப்படி அவங்களுக்கு பொருளாதாரத்தில் உதவி பண்ணணும் எல்லாம். பட் ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம ஒரு லெசன் கற்றுக்குறோம் இல்லையா? அந்த பாடம் கற்றுக்கும் பொழுது நம்ம விலகிடுவோம். யாராவது வந்து உண்மையிலேயே கஷ்டப்படுறேன்னு சொன்னால் கூட நம்புறதில்ல. அண்ட் ஒரு சிலர் பார்க்கலாம், இப்போ கூட என்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, ஃபீஸ் கம்மி பண்ணிக்கோங்க, கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குன்னு. முன்னாடியெல்லாம் நான் ஃபீஸே வாங்காமல் நான் பார்த்துட்டு இருந்தேன் ஒரு காலம். இப்போ வந்து உன்னால் அந்த ஃபீஸ் தர முடியலையா, சரி விட்டு நீ யார்ட்டையாவது பார்த்துக்கோ, எனக்கு என்கிட்ட வர வேண்டாம் அப்படின்னா. ஏன்னா ஒருத்தருக்கு நம்ம கம்மி பண்ணோன்னா மற்றவங்களுக்கும் அது கம்மி பண்ணணும், அதுதான் தர்மம். அப்போ நம்ம வந்து ஒரு இதுவாக இருக்கோம் அப்படின்னா நம்மளை வந்து அவங்க திட்டலாம், நம்மளை பற்றி போய் சொல்லலாம். பட் நம்ம அதை பற்றி கவலைப்படக்கூடாது. அப்போ எங்கேருந்து யார்கிட்டேருந்து விலகி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு அந்தந்த சந்தர்ப்பங்களில் நமக்கு பாடம் கற்றுக் கொடுக்குறாங்க இல்லையா? அப்போ நம்ம விலகி இருக்கணும். துஷ்டனை கண்டா தூர விலகுன்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க. போய் சண்டை போட்டு ஒரு விஷயத்தை நம்ம ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி நண்பர்கள், எல்லா நண்பர்களும் உண்மையாலாம் இருக்க மாட்டாங்க. இப்போவும் எனக்கு நண்பர்கள்னு சொல்லிக்கிறவங்களே, இவன் என்ன பெரிய ஒரு இது மீடியாவில் வர பெரிய இதுவா அப்படியா நண்பர்கள் பேசுவாங்க. என்கிட்ட நல்லா சிரித்து பேசுகிறவங்களே அப்படி தான் பேசுவாங்க. அண்ட் எனக்கு அது தெரிய வந்தால் கூட நான் பெரிய அளவுக்கு அதை மதிக்கிறதும் கிடையாது, அதை பற்றி நான் கேர் பண்ணுறதும் கிடையாது. அடுத்தது உறவினர்கள். உறவினர்கள் வந்து எனக்கு ரொம்ப நெருங்கிய உறவினருங்க. நாம் எங்கேயாவது ஒரு கல்யாண வீட்டுக்கெல்லாம் போனால், உனக்கு இப்போ தலைக்கால்லாம் தெரியறதே இல்லை, நீ பெரிய ஆளாயிட்ட. சரி, நம்ம அப்படி நினைக்கலைன்னா கூட அவங்களுக்கு நம்ம மேலே இருக்கக்கூடிய பொறாமை, அவங்களுக்கு நம்ம மேலே இருக்கக்கூடிய ஒரு காழ்ப்பு உணர்ச்சி, இப்போ பார் இப்படி வந்துட்டாலே அப்படின்ட்டுன்னு. We don't bother. நம்ம காலையில் எந்திருந்தோமா, நம்ம வேலையை பார்த்தோமா, நம்ம நம்ம வேலையில் ஒழுங்காக இருக்கோமா, நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்கணும். ஏன்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்க அத்தனை பேருமே நம்மளை வந்து பெருசாக கொண்டாட மாட்டாங்க. நம்ம செய்யக்கூடிய வேலைகள் எதையுமே அவங்க நன்றியோடு எடுத்துக்கவும் மாட்டாங்க. ஸோ நன்றி அப்படிங்கிற ஒரு சொல்லுக்கு நிறைய பேருக்கு அர்த்தமே தெரியாது. அதனால் இந்த காலத்தில் நம்ம நம்மளுடைய கடமைகளை செய்யணும். நீ ஒரு அம்மாவாக இருக்கியா, கடமையை செய். உன் பசங்க வந்து உன்னை மதிக்கலையா, தள்ளி நின்றுடு. உன் கணவருக்கு கடமையை செய். கணவர் உன் மேலே இஷ்டப்படலையா, கணவர் உன் மேலே மதிப்பு கொடுக்கலையா, தள்ளி இருங்க. நம்ம டியூட்டியை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ நம்மளுடைய கடமைகள்லேருந்து நம்ம எஸ்கேப் பண்ணாமல் யார் யார் நம்மளுடைய சுற்றி இருக்கிற உறவினர்களோ இல்லை நமக்கு அன்றாடம் நம்ம பார்க்கக்கூடிய மனிதர்கள்லேருந்து நம்ம விலகி இருப்பது எப்போவுமே நல்லது.
ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க மேம். ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து இதை ஃபேஸ் பண்ண தெரியாம தான் தவறான முடிவுகளுக்கு போயிடுறாங்க.
ஆமாம்
யாரோ ஒருத்தவங்க நம்மளை திட்டிட்டாங்க, தப்பா ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க அப்படின்றத ஏற்றுக்க முடியாம அந்த மனசு என்ன பண்ணுதுன்னா தவறான முடிவு எடுக்க தோணிடுது இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு நல்ல அட்வைஸ் கொடுத்தீங்க மேம். இதுக்கு ஆன்மீக ரீதியா ஏதாவது பரிகாரம் மாதிரி இருக்கா மேம்?
கண்டிப்பாக. அதாவது ஆன்மீகத்தில் எது இல்லாமல் இருக்குது இல்லையா? ஸோ ஆன்மீகத்திலேயே நான் வந்து உங்களுக்கு கொடுக்குற அட்வைஸ் என்ன தெரியுங்களா? எல்லாரும் சொல்கிறத எல்லாமே செய்யாதீங்க. நீங்கள் பிள்ளையாரை பிடிக்குமா? பிள்ளையாரை பிடிச்சி பிள்ளையாருக்கு மட்டும் செய்யுங்க. ஐயோ அந்த யூடியூப்பில் அதை சொன்னாங்களே, அதை பண்ணிட்டா நம்ம அப்படி ஆயிடலாமே இப்படி ஆயிடலாமே, இல்லைங்க. அந்த பிள்ளையாரே உங்களுக்கு எல்லாம் கொடுப்பாரு. அப்போ என்ன ஆகுது? நீங்கள் வணங்குற தெய்வத்தின் மேலே உங்களுக்கே நம்பிக்கை இல்லை. அப்போ எப்படி உங்களுக்கு விஷயங்கள் வந்து சரியாகும்? ஸோ உங்களுக்கு நம்பக்கூடிய ஒரு விஷயத்தை கண்டினியூஸாக நம்புங்க. உங்களுக்கு பிள்ளையார் பிடிக்குமா? பிள்ளையாருக்கு போய் செய்யுங்க. எப்போ வந்து உங்கள் மனசு அதில் திடமாக இருக்கோ மற்ற எல்லா விஷயங்கள்லையுமே உங்கள் மனசு திடமாக இருக்கும். எப்போ ஒரு விஷயத்தில் மனசை செதற விடுறீங்களோ எல்லா விஷயங்கள்லையும் மனசு அப்படி தான் செதறும். அதனால் உங்கள் மனசை கட்டுப்படுத்துறது, உங்கள் மனசுக்கு நீங்கள் வந்து ஒரு ட்ரைனிங் கொடுக்கறதா இருந்தால் this is the best way. யாரை எங்கே வைக்கணும், யாரை வீட்டுக்குள்ளே சேர்க்கணும், எது நமக்கு தேவை, எது நமக்கு தேவை இல்லை, இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஒரு பகுத்தறிவோடு நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் ஆன்மீகத்துலேயும் அதே மாதிரி தான். நீங்கள் வந்து எனக்கு இந்த தெய்வம், இது என் குலதெய்வம், கண்டிப்பாக நான் பண்ணணும், கண்டிப்பாக குலதெய்வத்துக்கு பண்ணுங்கள். குலதெய்வம் எனக்கு தெரியலையா, அதை தெரிஞ்சுக்கோங்க. உங்களை போட்டு நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணி அதில் இதை சொன்னாங்க, இதில் இதை சொன்னாங்க, அந்த சேனலில் இப்படி சொன்னாங்க, இந்த சேனலில் இப்படி சொன்னாங்க, எல்லா விஷயத்தையும் பாருங்கள். ஒரு விஷயம் எனக்கு ஒருத்தவங்க சொல்லி கொடுத்தாங்க, யார் யார் உனக்கு அட்வைஸ் பண்ணுறாங்களோ எல்லாரோட அட்வைஸையும் நீ கேட்டுக்கோ, ஆனால் உன் மனசு என்ன சொல்லுதோ அதை மட்டும் செய்யணும். அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா லைஃப்பில் உங்களுக்கு கன்ஃபியூஷனே வராது. ஸோ எது வேணும் எது வேண்டாம், யார் யாரை எந்தெந்த இடத்துல வைக்கணுங்கிறத நம்ம புத்தி கரெக்டாக வேலை பண்ணும்.
கரெக்டாக சொன்னீங்க மேம். நல்ல ஒரு தகவல். நன்றி மேம்.
நன்றிம்மா.